அஜித் ரசிகர்கள் வந்து விஜய் ரசிகர்கள் ஒரு சிலரை போட்டு வெளுத்து வாங்கியிருப்பாங்க போல். அந்த வீடியோ தான் இப்போ இணையத்தில் பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. காரைக்குடியில் பாண்டியன் சினிமாஸில் வந்து மங்காத்தா படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மங்காத்தா படத்துடைய ரீ ரிலீஸுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கு. ரசிகர்கள் வந்து மங்காத்தா படத்தை வெகு விமர்சையாக கொண்டாடி தீர்த்துட்ருக்காங்க. இந்த நிலையில் விஜய் ரசிகர்கள் ஒரு சிலர் வந்து உள்ளே பூந்து மங்காத்தா படம் ஓடிட்டு இருக்கும்போது தியேட்டருக்குள்ளேயும் வெளியிலையும் டிவிகே கொடியை காமிச்சு விஜய் தான் கெத்து அப்படின்னு கத்திருப்பாங்க போல். இதனால் கடுப்பான அஜித் ரசிகர்கள் வந்து விஜய் ரசிகர்களை வெளுத்து வாங்கிட்டாங்க போல். அந்த வீடியோ தான் இப்போ இணையதளத்தில் பயங்கர வைரல் ஆகுது. ஆக்சுவலாக விஜய் ரசிகர்களுக்கு என்ன தான் ஆச்சு அப்படின்னு தெரில. தற்குறிகள் அப்படின்னு அவங்கள சும்மா சொல்லலை. இந்த மாதிரி சம்பவங்கள் பண்ணுறதுனால தான் அவங்கள எல்லாரும் தற்குறிகள்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நமக்கு ஒரு நடிகரை பிடிக்குதா, அவரை கொண்டாடுறோமா, அது வேறு. பட் இன்னொரு நடிகரோட படம் ஓடும்போது அங்கே வந்துட்டு அவங்கள இரிட்டேட் பண்ணுறது, அவங்கள வெறுப்பேற்றுறது, இந்த மாதிரி பண்ணால் எல்லா ரசிகர்களும் சும்மா இருப்பாங்களா? ஏற்கனவே பராசக்தி ஓடின தியேட்டரில் இன்டர்வெல்லில் டிவிகே டிவிகே அப்படின்னு கத்தி பயங்கர கடுப்பாக்கியிருக்காங்க. அப்போ சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. அதனால் அது வந்து பிரச்சனையாகலை. ஆனால் அஜித் ரசிகர்கள்ட்டையும் வந்து அதே மாதிரி பண்ணால் அவங்க சும்மா இருப்பாங்களா? ஏற்கனவே விஜய் ரசிகர்களுக்கும் அஜித் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய வாய்க்கா தகராறு போகுது. இந்த நேரத்தில் இப்படி பண்ணால் அவங்க வெளுத்து வாங்கிட்டாங்க. இது போல தான் தலைவரோட ரசிகர்கள்ட்டையும் ஜெயிலர் படத்தில் அங்கே வந்துட்டு ஜெயிலர்லாம் ஒன்றுமே இல்லை, விஜய் தான் கிங்கு, விஜய் தான் அது அப்படின்னு பேசினானுங்க. அதுக்கும் அடி வாங்கிட்டு போனானுங்க. இந்த மாதிரி ஏன் பண்ணிகிட்ருக்காங்கன்னு தான் சுத்தமாக புரிய மாட்டேங்குது. அவங்க படம் வரும்போது கொண்டாடட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும், அது பிரச்சனை இல்லை. அடுத்தவங்க படத்தில் போய் நாங்கள் தான் இது, நாங்கள் தான் அது அப்படின்னா அப்புறம் அவங்க சும்மாவாக இருப்பாங்க.